ஹாய் கெஸ், இன்றைக்கி குட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹெல்த்தியான ட்ரெடிஷ்னலான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க. அதுக்கு நான் வந்து கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சு அதை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 4 to 5 whistle விட்டுக்கலாம், போதுமானது. ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பராக கொண்டக்கடலை ரெடி ஆகிருக்கு. ஸ்பூனில் எடுத்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தாவே தெரியும், இந்த அளவுக்கு ரெடி ஆச்சாவே தாராளம். இப்போது இதை வந்து ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ரொம்பவே நல்ல ஸ்மெல் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கக்காக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் கடுகு ஆட் பண்ணி, கடுகு வெடித்தோடனே பெரிய வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயத்தை பொடிசாக ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். சீரகம் வந்து சுண்டலுக்கு ஜீரணம் கொடுக்கும், அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா இதை இந்த மாதிரி வதக்கி விட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம சுண்டல் ரெடி பண்ணிடலாம். சுண்டல் இருக்கிற தண்ணியை வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. இது ஃபில்ட்ரு பண்ணி இதை ஒன்றும் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதுலேயே கொஞ்சம் சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணி நம்ம குடிச்சிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபில்ட்ரு பண்ண சுண்டலை கடாயில் ஆட் பண்ணிடலாம். இதில் எப்படியும் கொஞ்சமாகவாச்சும் தண்ணி இருக்கும், அதெல்லாம் நல்லா எவாப்ரேட் ஆகணும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 to 3 minutes இதை அப்படியே விட்டுடுங்க சிம்மில். நெக்ஸ்ட்டு நம்ம தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் தேங்காய் எடுத்திருக்கேன். நார்மலாக எப்பயும் போல் உடச்சி தேங்காய் தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். பட் இவ்வளோண்டு இருக்க தேங்காய் தண்ணியை குழந்தைங்களுக்கு கொடுத்து அவங்களுக்குள்ள செம்ம ஃபைட் வரும். ஸோ இதை நம்மளே இப்படியே இங்கேயே குடிச்சிடலாம். இப்போது இந்த நவீன கத்தியை வச்சு இந்த தேங்காவை வந்து நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இந்த 2 பீஸ் தேங்காவை நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி துருவலாக எடுத்தாச்சு. இதை இந்த கடலை கூட மிக்ஸ் பண்ணிடலாம். ஒன்ஸ் நீங்கள் ஆட் பண்ணோன்னே ஒரு 2 நிமிஷம் கூட போதும், அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த பச்சை தேங்காய் தான் நமக்கு வந்து ரொம்பவே லங்ஸுக்கு நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Bye guys.